வச்சிருந்தேன், நீ வச்சிரு, நீ வச்சிருந்த.
நான் வச்சுக்கிட்டவா?
சும்மா சின்னதாக கொடுங்க.
இவனை பிடிக்க வேணாம்.
இந்த இந்த இருக்கு சாமி, இந்த காலில்
அவர் பிடிச்சி அவர் இது நிற்கிறாரு.
இதோட இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்.
இதை கொஞ்சம் பெருசா வேணுமா?
அவரு இது பண்ணுவாரு, வீடியோ
கொஞ்சம் விளங்குங்க,
ம்.
போட்டு எல்லாருக்கும் இது பண்ணுவார்.
கொஞ்சம் விளங்கு, கொஞ்சம் விளங்க,
அதுக்கு
நீல பத்தியா ஒல்லியா இருக்கணும்.
விளங்க, விளங்க.
வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம நம்ம ஏரியாவில் வந்து முனியாண்டி கோயிலில் வந்து பாம்பு பிடிக்க போகிறோம். உள்ள படுத்திருக்கா, உங்களுக்கு தெரியுதா?
தெரியுது, நல்லா தெரியுது.
இருங்க, பிளாஸ் ஆன் பண்ணுவோமா?
அண்ணா இந்தா குச்சி, கொஞ்சம் குச்சி,
சரியான பெருசு.
தெரியுதா மக்களே?
குச்சி.
ஆ,
நல்லா படுத்திருக்கா அப்படி. ஆமாம், ஆத்திரி அத்தா எப்பா.
சரியான பெருசா இருக்கு, சரியான பெருசா இருக்கு.
சரி, ரைட், படுத்திருக்கா அப்படி போட்டோம்.
அது நீ வாங்குறியா? நீ தைரியம் இல்லாத ஆளு. கொடுத்துரு, தைரியம் கொடு.
ம், இந்தா கொடுத்துட்டு அதை பிடிச்சி என்னடா ஒரு பாம்பு என்னடா.
பிடிச்சிடமாண்ணே, பர்மிஷன். சரி சரி, கொஞ்சம் தள்ளி நிற்கியா?
ஆ சரி சரி.
கார்த்தி, இந்த நீ குடி கார்த்தி, இந்த சாக்க
உள்ள வருவானே, உள்ள வருவான்.
எவ்வளோ பயப்படியா? பயப்பட மாட்டேல.
ஆ, அங்கிட்டு போயிடுவா.
அங்கே போயிரு, அங்கிட்டு போயிரு, அங்கிட்டு போயிரு சும்மா.
சரி, போட்டுக்கோ, கழட்டிடுவா.
சரி போ, சும்மா போ.
அந்த அது இது மட்டும் அந்த பேர்.
அண்ணே சொல்லும் போது கதை பண்ணி தரங்க. அது திறக்க வேணாம், சாட்சி வச்சுக்கிறேன். அந்த பக்கம் போயிட்டுக்க, சாட்சி வச்சு அந்த பக்கம் நின்றுக்க.
ம் ம்
சுதையில சும்மா தைரியம் ஒரு நிமிஷம்.
என்ன பார்த்துங்க, நல்லா வீடியோ இருக்கும்.
வரீங்களா? போலாம்.
சாரா தானே, சாரா தானே.
வா வா வா. சரியா? கடிக்கக்கூடாது, பிச்சு பிடிவே அடிச்சுனா. வா. ஏ அப்பா அப்பா அப்பா. ஆ வாடா வாடா.
இங்கிட்டு தான் வரும் போல. ஏன்னா இங்கிட்டு தான் வருமா?
வர வந்து
இங்கிட்டு வந்துருவா, இங்கிட்டு வந்துருவா.
ஆ சும்மா இல்லை, தெரியல, பயப்படாத.
சரி சரி, ஆ சரி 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 சரி.
சும்மா இங்கெல்லாம் விளாட முடியாது, பிடிச்சிரு, பயப்படாத பயப்படாத. வாங்க போவா. ஆ போ. ஆ
கம்பி கம்பி கொண்டு வரலையாண்ணே?
ஆ அங்க வாடா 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 வாடா.
கம்பி கொண்டு வரலையா?
ஏ அப்பா அப்பா, சும்மா கோபத்தை போலீங்க. ஆ இங்க வந்து வெளியே வா. Right, very good very good very good very good very good. வா.
அண்ணா அப்படியே இல்லை, அப்படியே இல்லை, அப்படியே இல்லை. ஆ ஓகேண்ணே. என்ன வேணா?
சும்மா சும்மா சும்மா. ஆமாம். ஏ இரு இரு.
ஏய் காத்தோர காத்தோர. ஏ கதவை தொற. ஏ கண்ணா.
அண்ணே காத்துறங்க.
ஏ கதவை தொற.
வரு வரு.
கதவை தொற கதவை தொற கதவை தொற கதவை தொற.
ஏய் இரு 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 இரு.
ஏய் மகேஷ் பாக்கணும்டா, கூப்பிடுங்க.
அப்படியே வெளியே கொண்டு போயிரு, வெளியே கொண்டு போயிரு.
ஏய்
சாரா சாரா.
ஏய்
ஏய்
ஏய் அப்பா
ஏய் சும்மா.
டேய்
பாத்துப்பா சாமி.
கொல்லக்கூடாது,
சாமிமா கொல்லக்கூடாதுமா.
கொல்லக்கூடாது சாமி.
ஆமா
ஏய் சும்மா. ஒண்ணு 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 ஒண்ணு. ஏய்
என்ன ரெண்டு பேரும் இன்னும் ரெண்டு கிடக்கா?
இது வந்துச்சு.
ஆ
ஏறு ஏறு. ஏய் சும்மா.
ஓகே ஓகே.
ஏய் சும்மா.
கோவம் அடங்கின அப்புறம் உள்ள போட்டு
கோவத்துல இருக்குப்பா, கோவத்துல இருக்கு.
ஏன்டா ஏன் அடிச்சீங்களா?
இல்ல இல்ல துன்புறுத்துறீங்களா?
ஐயா ஒண்ணுமே பண்ணல.
காயப்படுறீங்க.
பாத்திரத்தை எதுவும் பட்டிருக்காங்கல்ல.
சும்மா ஏய் சும்மா இருடா.
நல்லா சாமி கொஞ்சம் தள்ளிக்க சாமி பாப்போம்.
சரி சரி.
என்ன
ஏப்பா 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 ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு.
ஏன் அர்த்தம்?
சரி சரி
இப்படியா போ.
கொஞ்சம் கூட.
என்னைய
எங்க போகுது பாம்பு?
கோபத்தை
அடிபட்டிருக்கனே அடிபட்டிருக்கனே அதானே.
அடிபட்டு ஏ நாங்களும் அடிக்கவே இல்லப்பா அதை.
அப்படியா?
ரெண்டு நல்லா ஓடி வந்துருச்சு. ஒண்ணு வீட்டுக்குள்ள போயிருச்சு, ஒண்ணு மாட்டி.
ஏன்டா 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 ஒண்ணு கொஞ்சம் பொறுமையா பொறுமையா வா. சரி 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 சரி
மண்டை சின்ன பையன் மண்டை.
சரி சரி ஒண்ணு ஒண்ணு.
கொஞ்சம் வளைக்கணும் மாதிரி வேணும் பாக்கட்டும்.
பாரு பாரு
ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்.
பாத்துறியா?
யாரு
ஏய் தம்பி நின்னு இருக்கு.
பாம்பு வந்தா யாரும் அடிக்காதீங்க, கூப்பிட்டுருங்க சரியா?
சார் நான் உங்களுக்கு
ஆமா
சரி வா, சரியா சரியா சரி.
அதை குச்சிக்கோங்க.
இந்த நான் சொல்றேங்க நம்பர் நான் தரேன்.
நம்பர்
அதான் மிக்கும். அன்னைக்கெல்லாம் வீட்டுக்குள்ள வந்துருச்சு.
சொல்லுங்க.
சும்மா
பிடிச்சிக்கிறேன்.
சாக்கு போடுவானே, சாக்கு போடுவான், இறக்கிடுவான்.
ஆ சும்மா சாக்கா இருக்கு கையில சும்மா கையில.
ஆ சரி.
கையை வச்சிருவோம்.
அவரே மண்டையில தான் வைக்கிறாரு.
என்ன என்ன ஒண்ணு இல்லை,
பாம்பை பிடிக்க வந்தாலே
ஒண்ணு இல்லை, ஒண்ணு. ஆடா.
காலை அப்படியே மடக்கி கீழே தள்ளி உள்ள
கண்ணா நல்லா எடுங்க.
அட
ஏ இரு, ஏ ஏ ஏ ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை. சரி சரி, அடிபட்டுருக்கான் பாப்பா, இரு.
அடிபட்டுருக்கு, அடி சைடில் அடிபட்டுருக்கு.
இதை கடிச்சிருக்கு.
இல்லப்பா, ரெண்டு வந்திருக்கு, ஒண்ணு போயிருச்சு, ஒண்ணுதே இருந்திருக்கு வீட்டுக்குள்ள.
அந்த
இன்னொன்னு வந்து அந்த ஓட்டு வீட்டுக்குள்ள இருக்கு.
சரி பரவாயில்ல பரவாயில்ல, போக முடியாது தான். ஏ சும்மா புறா,
ஏ எந்த இருக்கு, எந்த இருக்கு?
நைட்ல அலறியா மாமா போய் சொல்றாப்ல.
சும்மா அப்படி தொடுறா, என்ன செய்ய போகுது?
ஆஹா, நான் பயமா இருக்கு.
ஏ சும்மா தொட முடியாதா? எதுக்கு நான் பிடிச்சிக்க முடியாது?
தொடுறா, சும்மா தொடுறா, ஒன்றும் ஆகாதடா, தொடுறா.
ஆஹ் அடிக்காரு, சும்மா இருக்கு.
தொட்டு பார்க்கலான்னு தான் பாக்கேன்.
ஓடு
போ, தொடு போ.
சும்மா
இந்த இந்த இதான் வே சும்மா தொடு.
ஆயிஷா, ஆயிஷா,
ஏ இரு இரு.
டேய் போ, நீ போ.
ஏ ரெண்டு இன்னொன்னு நல்லது இருக்கு.
நல்லது ரெண்டு அப்படி மாத்தி மாத்தி இருக்காது.
ஆ ஆ அதனால அதே இருக்கும்.
ஏன்னா எனத்தோட தான் சேரும், அதே தான் இருக்கும். ஓட்ட சாக்கு நல்ல சாக்கு தானே?
நல்லா சாக்கு தானே?
நான் கொண்டு போகும்போது அதோட ஓடிட்டு இருக்க போகுது. கையை விட்றா டேய். ஏ இறப்பா அப்படின்னு என்ன போகுது?
இங்க கொண்டு இங்க விட்டுறாத சாமியெல்லாம்.
இங்க விட மாட்டேன், நான் காட்டுல விட்டுரு.
அவர் கொண்டு அங்கே விட்டு விட்டுருவாரு.
சும்மா அப்படி ஒழியாது, அது திருப்பி வரும். சும்மா அப்படி சாக்கெல்லாம் அப்படி வா.
இங்கே வா. ம் சரி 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 சரி.
பயப்பா.
இங்க கொண்டாங்க, நானும் கூட பிடிக்கிறேன்.
இப்படி இப்படியே நீ எப்படிங்க எடு. ஆ அப்படியே
பாம்போட தலைய புடிச்சு வைக்கிறாங்க அந்த மாமா. பசங்க
அந்த சாக்குல போடுவோமா இல்லைன்னா அந்த
இது சரப்பாம்பு தான், ஒன்றும் விஷம் இல்லை.
ஆ
உள்ள போட்டுருவோம். ஏறா ஏறா, ஒன்றும் பண்ணலடா. அப்படி ஒண்ணு ஒன்று உள்ள போ.
நல்லா நீளம்
அந்த அந்த சாக்கும் கூட உள்ள போட்டாங்க.
ஓட்டை
ஓட்டை
நல்லா சாக்கு, நல்லா சாக்கு.
இதுல போடுங்க, இதுல போடுங்க, இதுல போடு.
இதெல்லாம் செத்து போயிடும். அரிசாக்கு வேற தான் கூட நல்ல சாக்கா.
அரிசி சாக்கு இல்லையப்பா,
அரிசாக்கு.
அண்ணே போதுமா
இதுல ஓட்டெல்லாம் கிடையாது.
பூரா ஓட்டை, ஃபுல்லா ஓட்டை.
போதுமா?
ஜனம் சாக்கு எடுத்துட்டு வா.
சும்மா ஓட்ட ஓட்ட ஓட்ட.
ஆ சரி சரி சரி.
அண்ணா, ஜனம் சாக்கு எடுத்துட்டு வா.
இதுல அரிசி சாக்கு இல்லையே சாமி.
சேமணி அரிசாக்கு இது இல்லை, சாக்கு இருக்குல்ல. என்கிட்ட இருக்கு பையில, நான் வீட்டுல வச்சுட்டேன். ஆபீஸ்க்கு வந்த வேலையா வந்து
இதுல எல்லாத்தையும் இருக்கு, சும்மா போடு, ஒண்ணும் இல்ல.
இந்த சிமெண்ட் சாக்குமா, அது ஓட்டையா தான் இருக்கு.
சிமெண்ட் சாக்கு இல்லம்மா.
இதெல்லாம் புடிங்கிரும். இப்போ உங்க விரல குத்துங்களே, விரல குத்துனா ஓட்டையாயிரும். இது அவ்வளோ நல்ல பவரா இருக்கும்.
அந்த மண்டை வெளியில இருக்குன்னா நாக்கு வெளியே வந்துரும்ல.
இது பாக்குறதுக்கு எப்படி இருக்கும், செம்ம போர்ட்ஸா இருக்கும்.
தொட்டப்பே பயமா.
வேற நல்ல சாக்கா கொடுங்க. வீட்டுல ஆறு சாக்கு இல்லையா? என்ன சாமியில அரி அரிசி பையில வாங்குவீங்களா, எதுல வாங்குவீங்க?
உங்க வீட்டுல இருந்தா எடுத்துட்டு வாப்பா. இருந்தா இருந்தா எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
ஆ, எடுத்தேன்.
ஆ
அரிசி சாக்கு, புது சாக்கு.
ஏ ஒரு நல்ல சாக்கா எடுத்துட்டு வாங்க.
ஒரு சாக்கு எடுத்துட்டு வா.
டேய், ஏய்.
இங்க நான் நடுக்கொண்டு
நாங்க பாம்பு இருக்குன்னு பயத்துல இருக்கோம். ஒருவேளை தூக்கி போட வேணுமா?
அவங்க ஏ அதெல்லாம் போயிரும்.
இது என்ன மக்களை எடுக்கு.
இல்ல எடுத்தார பாருங்க மகேஷ்.
எல்லாமே கேட்குது. வழியா அவன் பாம்பு பிடிச்சாச்சு மக்களே.
ஓகே.
நீங்களே யார் வந்தாலும் பாம்பு வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா அடிக்க வேணாம்.
அடிக்கக்கூடாது.
தயவுசெய்து எந்த பாம்பா இருந்தாலும் கால் பண்ணுங்க, நம்மளே பிடிச்சி கொண்டு போய் காட்டில் விட்டுலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? காசெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரீ தான், இலவசம் தான். அதனால் வந்து தைரியமாக கூப்பிடுங்க. சரியா?
அதுக்காண்டி இல்ல சாமி, வந்து பிடிக்கிறது.
நம்பர் நம்பர் சொல்லு.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு
நம்ம குவாரி தானா?
தேத்தாங்குளம்
தேத்தாமங்கலம்.
ஆ, அதான் கேட்டேன்.
சொல்லுப்பா.
வரிசையா தர மாதிரி.
Double nine four two தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ஒன்று நாலு மூணு ஆறு ஒன்று ரெண்டு
store பண்ணுங்க, நீ ஸ்டோர் பண்ணுங்க.
இதை கொடு.
ஆறு
ஒன்று ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேன், தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு ஒன்று நாலு மூணு ஆறு ஒன்று ரெண்டு.
கொண்டா கொஞ்சம். உனக்கு தான் முக்கியமா அந்த நம்பர் தேவைப்படுந்தா வாங்கி வை.
ஆ சரி.
ஏய், நீயும் வா.
ஆ சும்மா
அண்ணே பாருண்ணே.
இந்த அவட சொல்லு, அது அந்த கண்ணை வச்சிருக்காப்புல பாரு.
ஆ சூப்பர், வெரி குட்.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தெட்டு பதினாலு முப்பத்தாறு.
ஒரு கயிறு கொடுங்க, ஒரு சின்ன கயிறு கொடுங்கம்மா.
அம்மா, ஒரு கயிறு இருக்கு, அதுக்கு
ரைட்டிங்க ரைட்டிங்க, நன்றிங்க நன்றிங்க. எதனாலும் கூப்பிட்டுருங்க.
கட் பண்ணிடுவா, போட்டுமா?
ஆ முன் வச்சுக்க. Mr.Paramesh
Paramesh sir.
Parameswaran. ஆமாம். வணக்கம் தமிழ் உறவுகளே. இப்போ வழியாக அதை பிடிச்சாச்சு. நான் உங்களை திருப்ப ரிலீஸ் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் நான் இப்போ லைவை நான் முடிச்சுக்கிறேன். ரிலீஸ் பண்ணும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் போட்டுறேன் யூடியூப்பில். Thank you ஐயா. சொல்லுங்க. ஆ கட்டுங்க, அப்படியே கட்டுங்க. இறங்க சும்மா கீழே கட்டுங்க, அப்படியே சும்மா கட்டுங்க.